Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், விநாயகர் சதுர்த்தி இன்னும் அஞ்சு நாளையில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் டெய்லி ஒரு ஒரு கொலக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டு இன்றைக்கி முதல் நாளான திங்கக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு பிடிச்சமான கொலக்கட்டை செஞ்சு ஸ்வீட் கொலக்கட்டை செஞ்சு வைக்கலாம். அது டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள், சுபா பாருங்கள், செமையாக செஞ்சுருக்கா. இது எப்படி செஞ்சான வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம், வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம எந்த கப்பில் வந்து மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இதான் மொதல் ஸ்டெப்பு. நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். கொலக்கட்டைக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா கிளறும் போது பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதுக்காக உப்பும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்து வச்சோமோ அந்த கப்பு மாவு அதில் கொட்டி அப்படியே அடுப்புலேருந்து வச்சுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பு தான் அமர்த்திட்டோம்ல, அதனால் பயப்படாமல் கிண்டுங்க. தண்ணிக்கு மாவுக்கும் கரெக்டாக இருக்கும். டம்ளராக இருந்தாலும் கிண்ணமாக இருந்தாலும் கப்பாக இருந்தாலும் எதில் எடுக்கிறீங்களா ஒரு கப்பு, அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி, அவ்வளோதாங்க. இதை நல்லா மூடி வச்சுருக்கோம். நல்லா ஆறி நல்லா வெந்து வரும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற ஜீரா இனிப்பு செஞ்சுக்கலாம், சரியா? அதுக்கு வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கொலக்கட்டைக்கு எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு செஞ்சால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்துருக்கேன். அந்த வெல்லம் நல்லா தண்ணியில் கரைஞ்சால் மட்டும் போதும், பாவு காய்ச்ச வேணாம். தேவையான அளவு தேங்காய் பூ, அது வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக இருந்துச்சு, அதனால் மிக்சியில் போட்டு நான் ஒரு ஒரு அடி அடிச்சுட்டு அதை போட்டிருக்கேங்க. நீங்கள் பூவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. துள்ளியோண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் வடை எங்களுக்கு பிடிக்காது, நல்லா சும்மா டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சோண்டு போட்டிருக்கு. வாசனையாக இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு லேசாக அந்த விதையை மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரியும் பாதாமும் வீட்டில் இருந்துச்சு, அதை ஒன்றா பாதியமாக உடச்சி அதில் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இறக்கி வச்சாச்சு. திருப்பி அந்த மாவு எடுத்து பார்ப்போம். நல்லா சூப்பராக பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. அந்த சுடுதண்ணிலே நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா மட்டும் தண்ணி கொதிச்சிருக்கணும், அவ்வளோதாங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். கொலக்கட்டை சாப்பிடும்போது நெய் வாசம் வரும்போது நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அந்த மாவு வந்து கையிலையும் பாத்திரத்துலையும் ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள், பந்து மாதிரி. சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல அந்த மாதிரி வருது பாருங்கள். இதுதான் நம்ம எந்த கொலக்கட்டை செஞ்சாலும் மாவோட பக்குவம் இதுதான். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா உருண்டு இப்படி பால் மாதிரி வரணும், அவ்வளோதாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கிடையில் நான் என்ன செஞ்சேன்னா, மத்தியானமே சமைக்கும் போதே இது இருக்குல்ல பிரியாணி அரிசி, பாஸ்மதி ரைஸ், அதை ஒரு கைப்பிடி அளவு அளவு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சேன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் அந்த அரிசியை இந்த கொலக்கட்டைக்காண்டி. அதுதான் அந்த பேப்பரில் தண்ணியை வந்து காய வச்சு போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கணும், அவ்வளோதான். ஒரு கைப்பிடி ஊற வச்சா போதுங்க, ஓகேவா? இப்போ நம்ம தேவையான அளவு கொழுக்கட்டை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்து நல்லா உருட்டி எண்ணெய் தொட்டுக்கிட்டு அமுக்கி தேய்ச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கையிலேயே ரவுண்டாக அழகாக வெடிப்பு இல்லாமல் நல்லா மாவு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. கையில் தொடுறதுக்கு ஆசையாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா சாஃப்டாக நல்லா ரவுண்டு பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்டு பண்ணிவிட்டு நம்ம இந்த பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சிடலாம், ஓகேவா? நடுவில் வச்சுட்டு அப்படியே சுற்றி அப்படியே வளைச்சி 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 அப்படியே இந்த கும்பல் மாதிரி செஞ்சிடணும், ஓகேவா? அந்த மாதிரி கும்பல் மாதிரி செஞ்சோம்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரே சமமாக வரும். இல்லாட்டி அங்கிட்டு இங்கிட்டுமா பிஞ்சுக்கிட்டு அந்த பூரணம் வெளியில் வந்துடும். அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அழகாக அந்த மாதிரி ஒன்று போல் கொண்டு வந்து அப்படியே கூம்பு மாதிரி கொண்டு வந்து பால் மாதிரி உருட்டிக்கணும், ஓகேவா? இது எப்போது இது வரைக்கும் வந்து நான் எப்போதும் சே கொலக்கட்டை செய்யணும்னா அந்த இதுதான். இப்போ சுபா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கா பாருங்க, அந்த ஸ்டெப்பு இன்னமே தான் வரப்போகுது. நல்லா உருண்டையாக பால் மாதிரி எடுத்து பிடிச்சிக்கோங்க கொலக்கட்டையை.
அவ்வளோதான், பூரணம் உள்ளே இருக்குது. மாவு அப்படியே பந்து மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்னா பாஸ்மதி ரைஸ் அதில் போட்டு பெரட்டு பெரட்டுன்னு உருட்ட வேண்டியதான். அந்த ரைஸ் பூரா அதில் ஒட்டணும். அந்த அரிசியெல்லாம் நல்லா ஒட்டிக்குங்க. அந்த மாவும் ஈரம் கொஞ்சம் அரிசியும் தண்ணியோட ஈரத்தில் இருக்க பாருங்கள், நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி நம்ம எவ்வளோ மாவு வச்சுருக்கோமோ எவ்வளோ பூரணம் வச்சுருக்கோமோ உருட்டி உருட்டி பால் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னொன்று அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாவை கையில் தொடுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருந்துச்சுங்க. எப்போதும் ஒரே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு குட்டீஸுங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுத்தா டிஃப்ரெண்ட்டாக எப்படி இருக்குது அப்படிம்பாங்க. இதே கேட்குறேன், நான் பக்கத்து வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்து பக்கத்து வீட்டு அக்காட்ட கொண்டே கொடுத்தா அந்த குட்டி பாப்பா இருக்குல்ல, குட்டி பாப்பா இல்லை அது சிஸ்டாண்ட் அப்படிங்குது. ஆண்டி சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, எப்போ செஞ்சீங்க, என்ன செஞ்சீங்க, எப்போ வீடியோ போட்டிங்களா இருந்துச்சு, வீடியோ வந்துருச்சு போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் போய் பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு இந்த பாருங்க, நான் ரெண்டு மூணு அந்த மாதிரி நம்ம தட்டில் எத்தனை வேணுமாலும் வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் எப்போவுமே கொலக்கட்டையாக இட்லியாக வைக்கணும். அப்போ தான் சீக்கிரம் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஓகேவா? தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி தட்டு வைக்கக்கூடாது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சு மூடியாச்சு. இதுக்கு சுபாக்கு எல்லாம் காஃபி குடிக்கிற டைம் வந்துருச்சு. ஏன்னா இந்த வேலை போய்கிட்டே இருக்குது. பெருசாக ஒரு மணி நேரம் ஆகுதா அரை மணி நேரம் ஆகுதான்னு தெரில. நான் அங்கிட்டு கதை பேசி இங்கிட்டு கதை பேசி டீ பார்த்து மெதுவாக பேசி கீசி செய்கிறதுல லேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால காஃபியை குடிச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு. நீங்களும் காஃபி குடிக்கிறீங்களா? கொல கொலக்கட்டை செய்கிறத பார்த்து டயர்ட் ஆகிட்டீங்களா? சுபா செய்கிறத பார்த்துட்டு சரி ஸ்ட்ரைட்டாக கொலக்கட்டையே சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காஃபி குடிச்சு முடிச்சாச்சு. கொலக்கட்டை ஆவி வந்துருச்சு. பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா வாவ், நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். செம்மையாக வந்துருந்துச்சுங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்றீங்க, விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ஒரு கொலக்கட்டை செஞ்சு பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கலேருந்து எல்லாருக்கும் கொடுங்க. ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிருக்கீங்க, எதில் செஞ்சது, எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு கேட்பாங்க. நான் அதை வந்து பிச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து விநாயகருக்கு வேறு வைக்கணும் கொலக்கட்டை எடுத்துகிட்டு போய். மொதல் ஸ்டெப்பு செஞ்சாச்சு, அடுத்த ஸ்டெப்பு அந்த பக்கம் வெந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ விநாயகருக்கு ஒரு ரெண்டு கொலக்கட்டை கொண்டு வச்சுருவோம். ஏன்னா அவருக்கு அதெல்லாம் செய்கிறோம், அவருக்கு வச்சுட்டு தான் நம்ம சாப்பிடணும். ஓகேவா? அதனால் அவருக்கு ரெண்டு கொலக்கட்டை எடுத்து கொண்டு வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கொலக்கட்டையை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். ஆனால் சூடு ரொம்ப செம செம சூடாக இருந்துச்சுங்க. சரி மெதுவாக எப்படியாவது பிச்சலான்னு கை வச்சு பிச்சா சூடு என்னால் பிக்க முடியல. அப்புறம் என்ன செஞ்சேன், நல்லா சாஃப்டாக தானே இருக்குன்னு கத்தி எடுத்து கேக்கை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டேன். வாவ், அப்படி இருக்கு பாருங்க ஜீரா இல்லை. வாங்க பிள்ளையாருக்கு போய் அந்த கொலக்கட்டையை வச்சுட்டு பிள்ளையார்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வருவோம். டெய்லி அஞ்சு நாளைக்கு அஞ்சு கொலக்கட்டை வருது, அஞ்சு ரெசிபி வருது. கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையிலேருந்து அஞ்சு நாளைக்கு மூணு மூணு மணிக்கு மூணு மணிக்கு டெய்லி பெரிய வீடியோ வருது. கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். ஓகே, பாய்.